வணக்கம். நம்ம நீங்க இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். 2014 மலேசியாவில இருந்து ஒரு விமானம் MH370 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விமானம் வந்து கடலுக்குள்ள மூழ்கிருச்சா என்ன ஆயிருச்சு அப்படின்னு தெரியல. நமக்கு அப்ப செய்தியில என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு விமானம் வந்து மாயமாயிருச்சு, அது எங்க இருக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த மட்டும்தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம மைண்ட்ல என்ன ஓட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை இந்த விமானத்தை யாராவது ஹைஜாக் பண்ணிட்டு வச்சு ஒரு பயங்கரமான ஒரு சதித்திட்டம் தீட்டுவாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம யோசிச்சோம். அப்படி ஏதாவது சதித்திட்டம் தீட்டி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு உண்டான கோரிக்கை நிபந்தனை ஏதாவது வச்சு, இந்த மாதிரி எங்க தீவிரவாதியில எங்க அருமையான ஒரு தீவிரவாதிய அவங்கள தயவு செய்து வெளியே விட்டுருங்க, வெளியே விட்டீங்கன்னா இந்த விமானத்தை நான் உங்ககிட்ட கொடுத்துருவோம், அந்த பயணிகளையும் உங்ககிட்ட கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கோரிக்கைகள் வைப்பாங்களே. அந்த மாதிரி கோரிக்கைகள் எந்த தீவிரவாத கும்பல்கிட்ட இருந்தும் வெளியே வரல அப்படிங்கிறதுல இருந்து இந்த விமானம் ஹைஜாக் பண்ணப்படலை அப்படிங்கிறத மிக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப கோலாலம்பூர்ல இருந்து சீனாவை நோக்கி புறப்பட்டு சென்று கொண்டிருந்த விமானம் திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா மாயமானது. எல்லாத்துக்குமே அதிர்ச்சி அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க உறவினர்கள் பெற்றோர்கள்லாம் ரொம்பவே பயந்துட்டாங்க. இந்த விமானம் என்ன ஆச்சு அப்படிங்கிற கேள்வி வந்து தொடர்ந்து எழுந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த விமானத்தை வந்து தேடும் பயணியில கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகள் தேடும் பணியில இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப 14ல வீழ்ந்த விமானத்தை வந்து பாத்தீங்கன்னா 17 வரைக்கும் தேடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இதை தேடக்கூடிய அந்த பணியை வந்து கைவிட்டாங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சிருச்சு, என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விமானம் வந்து கடல்ல மூழ்கிருச்சு அப்படிங்கிறது மிக தெளிவா தெரிஞ்சிருக்கு. அப்ப மூழ்கினதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து எல்லாருமே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா கடல் ஆய்வாளர் வின்சென்ட் லைன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சமீபத்துல ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு ஒரு பத்திரிகை. அதுல அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விமானம் வந்து இந்த இடத்துலதான் மூழ்கி இருக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த விமானத்தை அந்த விமானத்தோட பைலட் இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து திட்டமிட்டு இதை உள்ள இறக்கிருக்கணும். இது தெரியாம நடந்த விபத்து கிடையாது, இவர் வந்து திட்டமிட்டு தான் உள்ள இறக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. இது எப்படி ஒரு உறுதியா சொல்றாரு அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள வருது. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே மாதிரிதான் யூஎஸ்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு விஞ்ஞானி ஒரு ஆற்றுல வந்து ஒரு விமானத்தை இறக்கிட்டாரு. அவர் அந்த விபத்தை விசாரிச்சு பார்த்ததுல அந்த விமானி வேணும்னே செஞ்சது மாதிரிதான் தோணுச்சு, தெரிய வந்துச்சு. இதுவும் அப்படிதான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு. அது போக இந்த விமானத்தோட முழு பாகங்களும் தான் கிடைக்கலையே தவிர, இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்திய பெருங்கடல் ஓரத்திலையும் ஆப்பிரிக்காவோட கடற்கரையில இந்த பகுதியெல்லாம் இதோட உதிரி பாகங்கள் கிடைச்சதா அதை எடுத்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
அப்ப இது வந்து கடல் பரப்புல கிட்டத்தட்ட 6000 மீட்டர் அடியில தான் இது போய் கிடக்கும். கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் ஆழத்துல இந்த விமானம் கிடக்கிறதுனாலதான் இதை நம்மளால இன்னும் கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிடைச்சிருக்கக்கூடிய உதிரி பாகங்களை வச்சு ஒரு அனுமானமா இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, விமானம் வந்து கிழக்கு இறக்கை வந்து முதல்ல வந்து கடல் பகுதியில மோதி இருந்தா தான் விமானத்தோட எரிபொருள் தீர்ந்து அது விழுந்ததா நம்ம நினைக்க முடியும். அப்ப மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இறக்கை தான் விழுந்திருக்கு அப்படிங்கிறப்ப விமானம் வந்து எரிபொருள் முடிந்ததுனால தரையை கீழே விழல அப்படிங்கிறது மிக தெளிவா தெரியுது. அப்ப இந்த ஒரு காரணத்தை வச்சுட்டு மட்டும் விமானி தான் வீம்புக்குன்னு அதை தரையிறக்கி மக்கள் அதை வந்து கடலுக்குள்ள விட்டுட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் யோசிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கு. இவர் எப்படி அடிச்சு சொல்றாரு அப்படிங்கிறது தெரியல. ஆனா இப்ப இருக்கக்கூடிய அந்த கடல் ஆய்வாளர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுதான் இந்த இடத்துலதான் விமானம் கிடக்கு அப்படிங்கிறதையும் அவர் சொல்றாரு. இது விமானியோட திட்டமிட்ட சதி அப்படிங்கிறதையும் அவர் சொல்றாரு. அது எப்படி சொல்றாரு அப்படிங்கிறது தெரியல. அப்ப அதற்கு முன்னாடி விமானம் கிளம்புறதுக்கு முன்னாடி விமானியோட உரையாடல்களெல்லாம் கேட்டதுல இவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உரையாடல்களே ஏதோ ஒரு தப்பா இருக்கு, அப்ப இதுதான் காரணமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு. இது எப்படி இவர் விமானியோட அந்த பிழையினாலதான் பண்ண முடிஞ்சது அப்படிங்கிறத இவ்வளவு தெளிவா சொல்றாரு அப்படிங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் நடக்கக்கூடிய விசாரணைகள்லாம் தெரிய வரும். இவர் சொன்னதுல இருந்து இதற்கு மாற்று கருத்து நிறைய வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உங்க கருத்து என்ன அதையும் கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது போன்ற செய்திகள் தொடர்ந்து அடுத்தடுத்து என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே எடுத்து நம்ம சேனல்ல கொஞ்சம் விரிவா பேசலாம். நன்றி.